Hi hi hello வணக்கம், welcome to S S A vlog.
hi,
இன்றைக்கு எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் என்ன பார்க்க போகிறோம் அஸ்மி?
பூங்காக்கு போக போகிறோம்.
அஸ்மிக்கும் ரித்திக்கும் ஒரே பூங்கா தவிர வேறு ஒன்றுமே வாயில வராது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் கிளிநொச்சி போகிறோம். கிளிநொச்சியில வந்து அஸ்மிக்கு வந்து மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லீவு விட்டுட்டோம், ஸ்கூல் லீவு. அப்போ அன்றைக்கு நாங்கள் கிளிநொச்சி அலுவலாக போகிறோம். அப்போ பூங்கா போகிறோம்டவா, அப்படியே அதில் பூங்காவும் கூட்டிகிட்டு போயிட்டு நாங்கள் எங்களோட அலுவலையும் முடிச்சுட்டு.
அங்கே வெளில டைகர் என்ன என்ன லண்டன் ஐஸ்கிரீம்
பூங்கால இருக்கா? ஆ சொன்ன பூங்கால இருக்கா வெளிநாட்டு ஐஸ்கிரீம்?
தெரியாம சொன்னவா.
பூங்கால வெளிநாட்டு ஐஸ்கிரீம் இருக்கா?
சரியா பார்ப்போம்.
எனக்கும் தெரியல, இருக்கா? அதெல்லாம் வாங்கி தட்டேன்.
அப்படி அமர்த்தி போட்டு இப்படி சுற்றுவாங்க.
ஓ
அந்த ஐஸ்கிரீம் இருக்கு,
ஓ
ஆ ஓகே, சரி சரி போய் பார்ப்போம்.
வேணுமெண்டா போய் காட்டுறேன். அங்கே வந்து எனக்கு டோனட், ஐஸ்கிரீம், ஜூஸ் எல்லாம் வாங்கி தரேன். சரியா?
ஓகே ஓகே சரி,
சரி, அது மட்டும் இல்லை, மூன்றரை இடையில திரும்பி வரணும்.
பிரியாணி எல்லாம்.
ஆ கிளாஸ் வா.
திரும்பி வரணும். அப்போ நாங்கள் போகவே டைம் ஆயிரும். வாங்க அப்பா. அப்போ உங்களோட அப்பா என்ன சொல்கிறேன்னு சொன்னால் பூங்காக்கு போயிடலாம், ஐஸ்கிரீம் குடிக்கலாம், போயிட்டு வருவோம்னு சொல்கிறேன். சரியா?
ஏ
ஏன் இல்லை, ஓகே நாங்கள் வாங்க போயிட்டு அஸ்மி ஆசைக்கு விளையாடிட்டு மற்ற எங்களோட வேலையும் பார்த்துட்டு என்னெல்லாம் செய்கிறோம்னு சொல்லி பார்த்துட்டு வரோம்.
ஐஸ்கிரீமும் வாங்கி தரணும்.
ஓகே ஓகே வாங்க போகலாம். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் இடையில வந்து இந்தால முருவண்டி கிட்ட மழை ஒரு கடையடியில் நாங்கள் வந்து நின்றுட்டோம். அப்படியே வந்து இடையில மழை கொஞ்சம் நனைஞ்சிட்டோம். நனைஞ்சிட்டு வந்து இது கடையடியில் ஒன்று இருக்கிறோம். முருவண்டி கட்டான மயம் வந்திருக்கு. இதுல இருந்து இருந்து சாப்பிட்டுட்டு காய்ச்சல காணையில இதுல இருந்து இருந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் மழை விட்டோன்னு போவோம்.
வாங்க, நிற்கணும் வாங்க ஐயா.
ஆனால் அஸ்மி எனக்கு தான் பேச கவலை. ஏன் அஸ்மி மழை வேற பூங்கால விளையாட மேலாது.
ம்
மழையை காட்டுங்க ரோட்டு பாத்தீங்களா? ஓகே மழை கொஞ்சம் விடட்டும் போவோமே, மழை கொஞ்சம் விடட்டும் போ.
ஆ அடுத்த மலை வருது.
அடுத்த மழை வருதா?
அடுத்த மலை வந்த பூங்காவுக்கு போயிடாதே.
இந்த பிள்ளைக்கு எல்லாம் தெரியுமே. மழை பெஞ்சா போய் விளையாடலாம் தானே.
அம்மா போவோமே.
மழை விட்டா போவோம், மழை விட்டா போவோம்.
சீ, அதுக்கு நாங்கள் டக்குன்னு வந்திருக்கோம். வந்திருந்து பூங்கால் விளையாட்டு அப்படியே வேலை விஷயம் செஞ்சுட்டு வீட்டு வந்துருப்போமே.
ஆ
இது மலையாட கதைச்சல்.
மழை போக காய்ச்சல். ஓகே பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மி இப்போ பூங்காடிக்கு வந்து அந்த ஐஸ்கிரீம் குடிக்கணும். அந்த இந்த ஐஸ்கிரீம் தான் ஃபோனில் வர இந்த இந்த ஐஸ்கிரீம் குடிக்கணுமா இது வந்திருக்கா. வெளிநாட்டு ஐஸ்கிரீம் குடிக்கணும்.
ஐஸ்கிரீம் இல்லையா?
இல்லையாவா?
இல்லை, அது இருக்குது கொண்ட கொண்ட.
ஐயோ அவ அதுக்குன்னு தானே வந்தவா. ஏன் இல்லையா வராதா? இல்லாட்டி
இல்லை, வரும் ஒரு ரெண்டு மணி போல.
நேரம் நாலு வரைக்கும் பண்ணி கொடுங்க. ஆ
இல்லையா? ஏதாவது சாப்பிட்டு போவோம். அந்த பர்கர் இருக்குது, ஏதாவது பார்த்து சொல்லுங்க.
பர்கர் ஐஸ்கிரீம் வராதோ?
ஐஸ்கிரீம் நாளைக்கு தான் பெறுவோம். நாங்கள் நாலண்டைக்கு வரைக்கும் வாங்கி கொடுப்போம். ஓகே, இங்கே வந்து பர்கர் கேக் ஐட்டங்கள் இருக்குது. அதுதான் அந்த மிஷின்,
ஜூஸ் குடிப்போம்.
Ice cream machine.
ஆ
நெய் கிடக்கு, நெய்.
அஸ்மி எடுங்க வீடியோ கேளுங்க. என்ன என்ன
என்ன அஸ்மிதா?
நான் இப்போ
ஆ டின் பீஸ்
ஆ
நான் இப்போ என்ன செய்ய போறேன்டா, நாங்கள் போய் விளையாடுவோம்.
ஆ கை வைக்காதீங்க. விளையாட இயலாது, மழை பெஞ்சு சறுக்கும், விளையாட சறுக்கும்.
எனக்கு காட்டுங்க. உங்க கூட போய் ஏதாவது குடிச்சு பார்க்கலாமா?
சரி, இதை கொண்டே பூங்காக்களை வச்சு குடிச்சிட்டு போவோம் சாப்பிட்டு.
பூங்கா போய் சாப்பிட போகிறீங்களா?
இந்த அதுக்குள்ளே சாப்பிட போகிறான் வந்து.
ஈரம் இல்லை அங்கே.
ஓம் அஸ்மி,
நான்
எல்லாம் ஈரம்.
நாளன்னைக்கு வருவீங்க தானே அம்மாவோட? நாளன்னைக்கு அம்மா வாரா சூரா அந்த சொல்லி தானே விட்டார் டாக்டர்.
ஓகே, என்ன குடிக்க என்ன பண்ணுறீங்க நீங்கள்?
அந்த ஜூஸ் குடிக்குமா? கீழே இருக்கு, நீங்கள் வளர்ந்தா குடிப்பீங்களா? இந்த ஜூஸ் குடிச்சு பர்கரும் சாப்பிடுவோம். என்ன
ஸ்டாப் ஸ்டாப்.
ஸ்டாப் ஸ்டாப். வேகமா வேகமா அதில் மினக்கிடக்கூடாது.
கொண்ட கூடாது.
இது என்னதுண்ணா?
ஏமா இது டின் பீஸ் பேர் இது செவன்டீன் டின் பீஸ்.
ஆ இதா?
அது முட்டை.
இது முட்டை நீங்களே செய்கிறதா?
இதெல்லாம் நாங்களே செய்கிறது.
நான் கேட்டது இது இது
இது ரசகுல்லா பாலில் செய்கிறது.
ரசகுல்லாவா?
அது வித்தியாசமாக நாங்கள் செய்கிறோம்.
ரசகுல்லா தண்ணியெல்லாம் போட்டிருக்கும். நீங்கள்
தண்ணியில் அது இது சீனி சீனி காய்ச்சி
பானி பானியா
சீனிப்பான்
அது போட்டாக்க அது ரொம்ப நாள் இருக்கு. இல்லை
இருக்காதன்.
Milk toffee.
Okay Azmi,
சரி, இது ரெண்டு பண்ணி டேஸ்ட் பண்ணி வாங்க. முந்நூற்றி எண்பது ரூபா. நல்லா இருக்குமா?
அப்ப வாட்டர்மெலன் ஜூஸ் இருக்கான்னு கேளுங்க.
நீங்கள் உங்களுக்கு விருப்பம் மட்டும் வேணுங்க, எங்களுக்கெல்லாம் இது விருப்பம் இல்லை.
அது நாங்கள் செய்கிறது.
அது நீங்கள் செய்கிறதா?
அப்பா
ஆ ஆ ஆ ஆ
பால் உற்பத்தி எல்லாம் இங்கே எல்லாம் நாங்கள் செய்கிறோம்.
ம்
ஆ
அப்பா எனது வாட்டர்மெலன் ஜூஸ் இருக்கான்னு கேளுங்க.
அஸ்மி மிருத் அஸ்மி ரித் சுவேசன் இங்கே பாருங்க. ஜூஸ் அந்த ஃப்ரெஷ் ஜூஸ் ஐட்டங்கள் ஒன்றும் இல்லையோண்ணா? Fresh juice item அன்னாசி மாம்பழம்.
அன்னாசி இருக்குது, மேங்கோ இது பழம் இன்னும் வர இல்லை.
ஆ
என்ன
பழம் இன்னும் வர இல்லை. ஆர்டர் போட்டால்
ஆ அன்னாசி
எனக்கு வேணாம், நான் அந்த இது குடிக்கிறேன்.
எனக்கு அன்னாசி ஒன்று போட்டாங்க.
நான் பாதாம் மில்க் கொண்டு தாங்க.
இல்லாட்டி மாம்பழம். எதுண்டா
அது இருக்குல்ல பாதாம் சூப்பராக இருக்கும். அப்பா இதான் பண்ணி குடிக்கணும்.
இது என்னது?
தண்ணி
பன்னீர்
ம்
எழுநூற்றி தொண்ணூறுரூவா பன்னீர். வேணுமா?
பன்னீர்
ஏதாவது வேணுமெண்டா எடுங்க, இல்லாட்டி வைங்க.
பன்னீரா
என்ன வேணும் சொல்லுங்க, வேணாட்டி வைங்க.
ஓகே
இந்த பிள்ளைய பார்த்தீங்களா என்ன எடுத்திருக்கேன்?
மழை தானே.
என்னது?
பகல்
ஐஸ்கிரீம் இப்போ குடிக்கிறது தானே? ஆ வேணாமா?
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா? இது எப்படி இருக்கு?
அது நல்லா இருக்கு.
இதுல மரத்தடி வருமா?
எல்லாத்தையும் அலையிறது
ஆ மழை கொடுங்க.
ஆ
ஆ அம்மா கொடுங்க.
இல்லை இல்லை, அதை வச்சா அப்புறம் சின்ன ம் நல்லா இருக்கு.
அங்க டோனட் இருக்கான்னு கேளுங்க.
ஆ
டோனட் டோனட்
இங்கே டோனட் இல்லை.
ம் சரி
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஒரு ஜூஸ் ஒன்று இருக்கு இப்போ. அதாவது நான் என்ன செய்ய சொன்னான் குடிப்பேன். என்ன
குடிங்க, நீங்கள் கொஞ்சம் குடிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் குடிச்சு பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ம்
பார்க்க வெள்ளை கலரில் இருக்கான நல்லா இருக்கு. மிளகெல்லாம் போட்டிருக்கேன்.
ஆ
ம்
குடிங்க, குடிச்சிட்டு கொஞ்சம் கடைசியாக தான்.
ம் ஸ்மிதா இன்னைக்கு வந்து பிரியோசனம் இல்லாமல் போயிட்டு
சின்ன பிள்ளைங்க விளையாடும் பாருங்களேன்.
பாருங்க.
ஆ
அம்மா
அஸ்மிக்கு தான் இன்றைக்கு மாற்றமாக போயிட்டு.
அஸ்மி நாங்கள் இன்றைக்கி அங்கே நான் அஸ்மி வேறுங்க. அஸ்மி
எங்க?
இன்றைக்கு அங்கே பெரிய தாத்தா வேற வேறு வேறு
பெரிய தானே
ஓ ஆனா
அவிச்சதும் கிடக்கு, சோளம் பச்சையும் கிடக்கு. எது வாங்க போறீங்க?
ஒரு ரெண்டு ரெண்டு நான் சாப்பிடுவேன்.
ஓட்டு முறை வெட்டி தருவாங்களா?
எங்கே இருக்கு ஓட்டமெலான்?
ஓட்டு முறை இருக்கான்னு சொல்லுங்க.
சீ அண்ணா ஓட்டமெலான் இருக்கா? சீசன் இல்லை. அன்றைக்கு அஸ்மிக்கு அதிர்ஷ்டம் இல்லை. இன்றைக்கு என்ன கேட்கலாம் அஸ்மிக்கு முகத்தை பார்த்தீங்க, மூஞ்சி
இன்னைக்கு என்ன கேட்டாலும் அஸ்மி கிடைக்கல.
கிடைக்குது இல்லையே இன்றைக்கு அஸ்மிக்கு. ஆ அஸ்மி
சரி நீங்கள் சோழனை வாங்கின்னு வாங்க. ரெண்டு சோளம் பண்ண தான்.
இது ஓகேயா?
ஓ பிஞ்சு தானே பார்க்க தெரியுதானே? பார்த்து சோளம்
இன்னும் பிஞ்சனும் தரலாம்.
பிஞ்சு தானே.
இன்னும் பிஞ்சாம இருக்கு.
ம் ஓகே, இப்போ வந்து அஞ்சு சோழன் வீட்டுக்கு வந்து வாங்கிட்டு போகிறோம்.
அஸ்மிதா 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 நீங்க அழுகுறத காட்டுவேன்.
அழு அழுது அழுது சொல்லுங்களா என்னதுக்கு அழுகுறீங்க?
என்ன ஏன் அழுகுறீங்கன்னு சொல்லுங்களேன். ஏன் அழுகுறீங்க? ஆ பூங்கா பூங்கா கூட்டிட்டு போகலையேன்னு அழுகுறா.
கஜான் வாங்க இல்லையா? கஜான் சரி, கஜான் வாங்க. ஏன் அழுகுறா?
வாங்குங்க.
ஏன் அழுகுறா அஸ்மி?
சரியா? ஏன் அஸ்மி?
அவன் ஊஞ்சல்லாம் ஆட விட இல்லையா?
ஆ
ஊஞ்சலெல்லாம் ஈரம் இல்லை சார், என்ன ஆட விட?
ஈரம் மழை பெஞ்ச ஈரம். எந்த சின்ன பிள்ளை விளையாடிட்டு வந்தது? சொன்னால் இப்போ நாங்கள் வந்து முருகண்டியில் வந்து கச்சான் வாங்க வந்திருக்கோம்.
இருங்க.
வீட்டை கச்சான் வாங்கிட்டு போவோம். வந்து கச்சான் வாங்கிட்டு போவோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுரேசன் போய் கச்சான் வாங்குறேன். போகை வந்து இதில் முருகண்டி அடியில் இதில் திருமுருகண்டி பிள்ளையார் நிலக்கடலை வாணிபம். அதில் வந்து இப்போ கச்சான் வாங்கிட்டு வர சுரேசன். கோபமா என் மேல் கோபமா பேசமா ஒரு முறை பேசமா. மக்களே, அஸ்மி அழுகிறது இந்த கண்ணாடியில பாருங்க மக்களே. ஆச்சா சரி வாங்க போ. அஸ்மியை பின்னிக்கிட்டு வாங்க அப்படியே. ஓகே, பார்த்தீங்கன்னா சொன்னால் கிளிநொச்சியில் நாங்கள் போயிட்டு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா சொன்னால் கிளிநொச்சியில் நாங்கள் சும்மா சோட்டிஸ் தான் சாப்பிட்டாங்க. இப்போ வந்து நேரம் நாலு மணி
ஏன் சோடிஸ் சாப்பிட்டீங்க?
சாப்பிடல போகிறது வந்தேன் தானே. மழை வர ஒன்றும் போயிடலாம் போயிட்டு அஸ்மி விளையாட மேலாம் போயிட்டு சரியான மூஞ்ச தூக்கி வச்சுட்டு தான் வந்தா.
ஆ.
ஒன்றும் செய்யலாது.
ஆ.
ஐஸ்கிரீம் அன்றைக்கு ஃபுல்லாக வாக்க மாட்டேன் தான். ஐஸ்கிரீமுக்கு போனா ஐஸ்கிரீம் இல்லை, விளையாடவங்க போனா விளையாட்டும் இல்லை.
ம்.
வேறு என்ன கேட்டவா? ஓட்டமெல்லாம் ஒன்று கேட்டால் ஓட்டமெல்லாம் ஒன்றும் இல்லை,
ஐயே, அப்போ ஒண்ணுமே வேண்டிய இல்லையா?
ஒன்றுமே இல்லை வாசல் ஒன்று. அப்போ ஆளுக்கு இன்றைக்கு ஏமாற்றத்தில் வந்துட்டேன். நாங்களும் பெருசாக கடையிலுக்கு போயில உடனே வந்துட்டோம் திருப்பி. இப்போ வந்து சாப்பிட்றோம். வீட்டை வந்து மாமி கறி வச்சிருந்தவ அக்காள் மாமி. சாப்பாடு வந்து சோறு, அரைச்ச பாறை மீன் குழம்பு, கத்தரிக்காய் சுட்ட கறி, வெண்டிக்காய் பால் கறி, சம்பல், ஆ வெண்டிக்காய் பால் கறி
ஏய், சுட்ட கத்தரிக்காய் சம்பல் கறி. ம்.
சாப்பிடலாம். எப்படி இருக்குது? ஓகே, சாப்பிடலாம். பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட்டுட்டோம் நாங்கள் கிளிநொச்சி போயிட்டு வந்து என்னன்னு சொன்னால் இங்கே வேற வந்து இங்கே ம சாலிய கடை மச்சாலும் சாலிய கடை வந்து என்ன செஞ்சு வச்சுருக்காங்க. இது பட்டர் கேக், சரியா? நல்ல சாஃப்டாக பட்டர் கேக். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ரௌனி இவ்வளோ அடிச்சிருந்தாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ காவாசி தான் கிடக்கு. அவங்களும் கொண்டு போயிட்டாங்க. இங்கே வந்தாக்களும் கொடுத்தது, நாங்களும் சாப்பிட்டு மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மாமியாக்களுக்குமே வந்து கொஞ்சம் நாங்கள் கொடுத்து விட்டோம். ஓகே, அது வந்து உங்களோட மாமியாக்களுக்கு. ஓகே, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து பிளேண்டியை ஊற்றி கொண்டு போகிறோம். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கட இட்டலி உப்புமா வந்து செய்வோம். அதுக்கு வந்து அடுப்பை சட்டி அடுப் சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சூடாக்குவோம். சட்டி சூடாகட்டும், எண்ணெய் விடுவோம். இந்த இட்டலி உப்புமாக்கு வந்து கடுகு அதான் கடுகு நான் கிடக்கு.
கடுகு.
சரியா? எண்ணெய்க்கு வந்து அதை கொதிக்கணும். வந்து கடுகும் உள்ளியும் போட்டு தாளிச்சு எண்ணெய் கொதிக்கட்டும். இதில் போடுங்க இப்படி நான் கவர். ஓகே, இப்போ வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போடுவோம். போட்டு நல்லா எண்ணெயிலே வதங்க விடுவோம். ஓகே, இது வதங்கி வரட்டும் நல்லா.
ம்.
இப்போ வந்து நாங்கள் இந்த முட்டையை வந்து அடித்து ஊற்றுவோம்.
வணக்கம்.
இதுக்கு ஏற்கனவே உப்பு போட்டிருக்கிறேன். பார்த்துட்டு நாங்கள் முட்டைக்கும் கொஞ்சம் உப்பு போட்டு அடிப்போம். ம் முட்டைக்கு கொஞ்சம் உப்பு போடும். நம்ம ஜாட்டியா முட்டையை இது யாரு தான் இங்கே முட்டையை காட்டு. இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் முட்டையை நல்லா வந்து அடிப்பேன்.
ஓகே, பாருங்க நல்லா வதங்கி வந்து இருக்கு. இப்போ இதுக்கு என்ன செய்யணும் சொன்னால் முட்டையை நாங்கள் வந்து ஊற்றுவோம். நல்லா இதை மிக்ஸ் பண்ணி இதுக்கு வந்து நாங்கள் உப்பு தூள் எல்லாம் போட்டுருக்கோம் தானே. நல்லா
ஆ இருக்கு.
ஏன் வேணுமாண்டு கேட்குறீங்களா அதான் நீங்கள்?
இல்லை, சரி, அந்த அந்த மேகி பேஸ்ட் போடுங்க. அந்த அது அது இந்த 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 இதை மாதிரி மெட்ட போட்டேன், அது நல்லா இருக்கு.
கிடக்கு.
அந்த இதுதான் இந்த
ஆ ஓ கரெக்டாக போட்டுருக்கேன். ஓகே, இதை வந்து நல்லா இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு வந்து கட்டத்தூள் கொஞ்சம் போடுவோம். அந்த கொச்சி மிளகா கட்டத்தூள். ஆ ஓகே, இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணு.
ஓகே, இப்போ வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் புட்டும் இருக்குது. நாங்கள் இந்த புட்டு கை வந்து இதை கொஞ்சத்தை போடுவோம்.
வட வட.
ம் பார்த்தீங்களா, இதுவுமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இந்த உப்புமா, அதாவது வந்து ரவை
உங்களுக்கு ரவையில் இட்லி.
ரவை சி இட்டலி இட்டலியை வந்து வைக்க போடுவோம். நான் என்ன சொல்கிறேன், நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் செஞ்சோம் அந்த சாப்பாடு வந்து சாப்பிட போகிறோம். புட்டு நல்லா இருக்கும். உங்களால் தேவயானி ஸ்டைல் ரவா என்ன இட்டலி உப்புமா. ம் சொல்லா
ஏன் இட்டலி நிறைய வாங்கினீங்களா?
ஆ இல்லை, நீங்கள் வேண்டிட்டு வந்த இட்டலி கறிகள் எல்லாம் நல்லா போய் சரியில்லை.
என்ன
அதோட பேருந்து
ஏன் மூன்று இட்டலி இவ்வளோ வந்ததோ?
ஒன்பது இட்டலி ஒன்பது. அதே கடையில் போய் உங்களோட அப்பா சியான் எல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, அப்போ லேட்டாக போயிருக்கீங்க. நான் வேண்டேக்க ஓகே.
நீங்கள் வாங்கினா பாதி தான் சாப்பிடலாம்.
ம்
அது எல்லாத்தையும் கொண்டே இப்போ கறியெல்லாம் ஊற்றி போட்டு முட்டை வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா சூப்பராக செஞ்சு கொண்டு சாப்பிடணும்.
ம் அப்புறம் சாப்பிட்டு நீங்கள் சாப்பிடுங்க.
அப்புறம் சாப்பிட பிடிக்காது. இந்த புட்டு இரவையான் புட்டு, அதுக்கும் முட்டை வெங்காயம் எல்லாம் போட்டிருக்கோம். நல்லா இருக்கும், சாப்பிடுவோம். இங்கால பிளேன் மழையும் தானே பார்த்தீங்கன்னா மழைக்கு வந்து தேத்தண்ணி வந்து ஒரு பெரிய சுடுதண்ணி பத்தில் ஊற்றி கொண்டு வந்திருக்கான். வேலை செஞ்சு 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 இப்படி குடிக்கிறது இல்லை. ம் ஓகே, சாப்பிடு. ஓகே, பார்த்துருப்பீங்க வீடியோவெல்லாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி அலுவலர், அதாவது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு தான் போனது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஸ்மியையும் நாங்கள் லீவு தானே கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் அஸ்மிக்கு ஃபுல்லாக வந்து இன்றைக்கு எல்லாமே வந்து ஏமாற்றமாக தான் முடிஞ்சுது. என்னென்னு சொன்ன காரணம் பாத்தீங்க இப்போ என்ன சொல்றது, அவ கேட்ட விளையாட்டும் விளையாடலாம் போயிட்டேன்னு சொன்னா மழை மற்ற பார்த்தீங்கன்னு சொன்னா வெளிநாட்டு ஐஸ்கிரீமாக கொண்டு போனோம், அதுவுமே இல்லாம போயிட்டு அந்தாண்டு அங்கே முடிஞ்சுதாமன்னு சொல்லி அது கொஞ்சம் கவலை தான். ஓகே, மற்ற வந்து வாட்டர்மெலன் கேட்டுவா, அதுவும் இல்லை. பாவம். சரி, அடுத்த முறை அடுத்த டைம் போய்க்க உண்மையாக கூட்டிட்டு போய் வடியா வாங்கி கொடுப்போம். அதோட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நாங்கள் இன்றைக்கு இட்டலியில தேவையானி செஞ்ச உப்புமா செஞ்சது நாங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகே, இதெல்லாம் பிடிச்சிருந்தா எங்களோட வீடியோவை வந்து லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.